Hi Bulb Media viewers.
ஓட்டு போட்டாச்சா சார்?
போட்டாச்சு சார்.
யாருக்கு சார்?
அது சொல்ல முடியாது சார்.
உங்களோட ஓட்டு பதிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு பண்ணீங்க? ஓட்டு போட்டிங்களா?
போட்டோம்பா.
எங்கேருந்து வந்துருக்கிறீங்க?
பாயசம்.
யாருக்கு ஓட்டு போட்டீங்க? ஓட்டு போட்டிங்களா? யாருக்கு போட்டீங்க?
இங்கே அண்ணா நகர் தான்.
ஓட்டு போட்டாச்சா மேம்?
போட்டாச்சு. வள்ளியம்மாள் ஸ்கூலில் போட்டோம்.
யாருக்கு மேம் ஓட்டு போட்டீங்க? ஹாய் BulbMedia viewers, நான் உங்கள் விஜய் பிரதாப். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் பார்க்கில் இருக்கிறோம். இங்கே வந்து எல்லாரும் ஓட்டு போட்டு இங்கே வந்து ரிலாக்ஸாக பார்க்கில் வந்து உட்காந்துன்னு இருக்கிறாங்க. இது எல்லாரோடைய உரிமை. நானும் இப்போ தான் ஓட்டு போட்டு வந்திருக்கிறேன். நீங்களும் மறக்காமல் போய் ஓட்டு போடுங்க. இன்னும் 1 hour தான் இருக்குது ஓட்டு போட டைம்.
ரஃபி, முகமது ரஃபி.
ரஃபி, எங்கேருந்து வந்துருக்கிறீங்க?
முகப்பேர்லேருந்து வரேன்.
முகப்பேர்லேருந்து.
ம்.
உங்களோட ஓட்டு பதிவு பண்ணிட்டீங்களா?
பதிவு பண்ணிட்டேன் ஜி.
யாருக்கு பண்ணீங்க?
நான் வந்து ரீசெண்டாக எல்லோரும் சொல்லுவாங்க ஜனநாயகம் பாநாயகம் அதெல்லாம் சரி, அதெல்லாம் மீறி யங்ஸ்டர்ஸுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கிறது சீமான் தான்.
சீமான்.
ஆமாம், அவர் பேசுகிறதும் கொஞ்சம் நிறைய பேர் உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் உண்மையாக தான் பேசுகிறாரு.
ஓகே, அவருக்கு தான் போட்டீங்க.
அதனால் அவருக்கு தான் போட்டேன்.
இந்த வாட்டி நிறைய பேர் ஓட்டு போடுறாங்க. ஊர்ல இருந்து வந்து ஓட்டு பதிவு பண்ணிட்டு போகிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் 100% சொல்கிறீங்க. இன்றைக்கி 1 மணி வரைக்கும் நிலவரம் பார்த்தீங்கன்னா 38.9% தான் பதிவாயிருக்குன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தீபாவளி பொங்கல் அதுக்கெல்லாம் ஸ்பெஷல் பஸ் விட்றாங்க.
ம்
நேற்று பஸ் இல்லாமல் என் ஃப்ரெண்டே பஸ் இல்லாமல் இன்றைக்கி ஓட்டே போடல அவன்.
ஓகே,
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அடுத்து நம்ம தான் வருவோன்ற கர்வத்தில் அப்படி பண்ணுறாங்களா எப்படின்னு தெரியல. ஆனால் 100% பதிவு ஆயிடுச்சுன்னு தெரியல. பதிவான சந்தோஷம் தான்.
சந்தோஷம் தான். சரி, யார் வின் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு யார் வின் பண்ணுவார்லாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் யார் வந்தாலும் கொள்ள தான் அடிக்க போகிறானுங்க. எனக்கு என்னென்னா இப்போ அது சொன்னது தான், யங்ஸ்டர்ஸுக்கு நிறைய அடுத்த லெவலுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் அவருக்கு போட்டது. யார் வின் பண்ணாலும் சந்தோஷம்தான், நாட்டு மக்கள் நல்லா செய்கிற வரைக்கும்.
ஓட்ட ஓட்டு தான் ஜெயிக்கணும்னு சொல்லி நான் சொல்லிடுறேன்.
ஓகே ஓகே, யார் வின் பண்ணுவாங்கன்ட்டு தெரியாது.
ஆ, எங்கே பார்த்தாலும் கீழே ஊழல், மேலே நீ ஜாஸ்தி நீ ஜாஸ்தி ஊழல் பிடிச்சி. இந்த எலெக்ஷனே மோசமாக இருக்குல்ல. 500 கோடி மேலே கொடுத்துருக்கல பணம். அப்புறம் எதுக்கு அந்த election ஜெயிக்கணும்? அப்போ ஜெயிச்சா ஆகும் அந்த பணம்? திரும்பி உங்கள்கிட்ட தானே எங்கிட்ட தானே எடுக்கணும். அது ஒழுங்காக நடத்துகிற election கமிஷனா என்ன பிரயோஜனம்?
புது மாற்றம் ஏற்படுமா சார்?
மாற்றணும். அது மட்டும் இல்லை,
அது மக்களால் தானே சார் முடியும்.
மக்கள் துட்டு வாங்காது இருந்தால் பரவாயில்ல, அது துட்டு வாங்கி தானே ஓட்டு போடுற.
இந்த வாட்டி அவ்வளோ துட்டு வாங்கின போல் தெரியலையா சார்?
500 குஜராத்துக்கு நெக்ஸ்ட் tamil nadu தானே பணம், புரியுதா?
ம் ம்
500 அபவ் க்ரோர்ஸ் வந்துச்சு இல்லை, அது என்ன பார்த்தோம்? இப்போ election சிஸ்டத்தை மாற்றணும்.
ம் ம்
இப்போ வந்து ஒரு தொகுதியில் ஒரு கேண்டிடேட் மேலே அலிகேஷனும் election நிறுத்துனீங்க, மீதி பேர் நடத்தணும் இல்லை, அதுதானே பாலிசி.
ம் ம்.
ஒருத்தருக்காக வந்துட்டா இருக்கான்னு election நிறுத்தணும். parliament டு பில்லு கொண்டு வரணும். எந்த கேண்டிடேட் தப்பு பண்ணுறானோ லஞ்சம் கொடுத்து அவனை மட்டும் தகுதி நீக்கம் பண்ணணும்.
ஓட்டு போட்டிங்களா?
போட்டோம்பா.
எங்கேருந்து வந்துருக்கிறீங்க?
வாய்ஸ் நகர்.
யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
சூரியனுக்கு தான் போடுவோம்.
சூரியனுக்கு தான்.
எப்பயுமே அதுதான், எப்பயுமே மாறாது.
எப்பயுமே அதுதான். யார் வின் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க?
ராஜகாந்த் தான் வருவார் கண்டிப்பாக.
ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் தான் வருவார்.
ஓகே ஓகே. எத்தனை வருஷமாக ஓட்டு போடுறீங்க?
நான் போகிறேன்னு 30 40 வருஷம், 40 வருஷமாக போகிறேன்னு ஸ்டாலின் தான்.
40 வருஷமாக ஸ்டாலின் தான்.
அதில் மாறத்தே வின் பண்ணுவார்ப்பா, கண்டிப்பாக வின் பண்ணுவார்.
வின் பண்ணுவார்.
கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், வின் பண்ணுவார். அதில் மாற்றமே கிடையாது.
ஓட்டு போட்டாச்சா சார்?
போட்டாச்சு சார்.
யாருக்கு சார்?
அது சொல்ல முடியாது சார்.
சொல்ல முடியாது, சஸ்பென்ஸா?
அது ஜனநாயக கடமை ஆற்றும் போது நம்ம யாருக்கு போட்டுன்றது சொல்லக்கூடாது.
ஓகே ஓகே. யார் வின் பண்ணுறான்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு DMK தான் வரும்.
DMK தான். ஓகே. எதுக்காக?
இப்போ எல்லாமே அகேன்ஸ்டாக தானே இருக்குது, எதுவுமே சரியா இல்லையா?
எதுவுமே சரியில்லை, அதனால் DMK சொல்கிறீங்க.
அவங்க கூட்டணியே சரியில்லை.
ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வரும், வேணும்.
ஆட்சி மாற்றம் வேணும், கண்டிப்பாக வேணும்.
ஓகே Okay okay.
எங்களோட கருத்து அதுதான். என்ன இல்லை, மேக்ஸிமம் நீங்கள் 70% யார்கிட்ட கேட்டாலும் இந்த வார்த்தையை தான் சொல்லுவாங்க.
இந்த வார்த்தை தான் சொல்லுவாங்க. ஓகே.
அப்படி இல்லை சார், நான் காலைல போகும்போது நான் 9 மணிக்கு போனேன் காலையில். நான் போகும்போது என்னோடய போலிங்கில் வந்து ஃபுல்லாக இருந்தது, மீதி போலிங்கில் காலியாக இருந்தது.
ஃபுல்லாக இருந்தது. நான் மொத்தமாக சொல்கிறேன் சரி.
நீங்கள் மொத்தமாக சொல்கிறீங்க, நான் போகும்போது சொல்கிறேன். என்னோடய போலிங் நான் போன இடத்துல வந்து ஃபுல்லாக தான் இருந்தது, காலியாக இல்லை.
ஃபுல்லாக தான் காலியாக இல்லை,
நானே ஒரு 45 மினிட்ஸ் வெயிட் பண்ணி தான் போட்டு வந்தேன்.
வெயிட் பண்ணி தான்.
இப்போ நார்மலாக எதுக்காகவும் நம்ம 45 நிமிஷம் லைனில் நிற்க மாட்டோம். ஓட்டிங்கன்னும் போது நம்ம கண்டிப்பாக நம்ம உரிமை, நம்ம கடமை அது உரிமை,
நம்ம உரிமை. இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம பவரை நம்ம காட்டுறோம்.
அதை வந்து நம்ம செஞ்சு தான் ஆகணும்.
செஞ்சு தான் ஆகணும்.
அதுக்காக வந்து நம்ம 40 மினிட்ஸில் 2 ஹவர்ஸ் கூட நிற்கலாம், நின்று ஆகணும்.
நிற்கலாம்.
அதுதான் வந்து ஜனநாயகத்தோட கடமையே.
ஓகே. யார் ஓட்டு போட்டீங்க?
அது பர்சனலு.
பர்சனலா சொல்லலாம், சொல்லலாம்,
மாற்றி போட்டிருக்கேன்.
மாற்றி போட்டு இருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக வரும்.
ஆட்சி மாற்றம் வருமா? யார் வின் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் மாற்றி வருதுன்னா இதுதான் பர்சன்டேஜ் 52, 53 தான் ஆயிருக்கு.
இதுதான்.
அது எல்லாமே ஜனங்களுக்கு வெறுப்பு, மக்கள் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, அதனால் ஓட்டு போட வேணாம் யாருக்குமே, யார் வந்தாலும் அப்படி தானே இருக்குது, அதனால் போட வேணான்னு சிலர் வீட்டிலே இருந்துட்டாங்க.
வெறுப்பு. ம் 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 சில பேர் வெயில் அதனால் போக முடியாது, சில பேர் ஒரு ரீசன்.
ன்றது வயசானவங்களுக்கு, யங் மேன்லாம் போய் போடுவாங்க.
ஓகே.
சில மன கஷ்டம் இருக்குது இல்லைங்களா, அதனால் போயிருக்கு.
ஏன்னா நம்மளோட கோவத்தை நீ தானே காட்டணும், அதை கூட காட்டலன்னா எப்படி?
கண்டிப்பாக இன்றைக்கி தான் காட்டணும். அதை தான் போலி இருக்குது.
இன்னைக்கு நம்ம
எப்போவுமே 70% 80% ஆகும்.
80% ஆகும்
இப்போ 52, 53% தான் ஆயிருக்கு எல்லா ஸ்டேட்டு எல்லா இதுலேயுமே.
இருக்கு. எத்தனை வருஷமாக ஓட்டு போடுறீங்க?
நான் போடுறேன் சார். ஓட்டுன்னா நான் ஒரு 5 ட்ரிப்பு போட்டிருக்கேன். 5
ஒரு ஓட்டு கூட மிஸ் பண்ணதில்லை. எல்லாமே.
இல்லை, ஒரு ஓட்டு மிஸ் பண்ணிக்கிறேன்.
எதனால்?
ஊருக்கு போயிட்டேன், ஹைதராபாத்து.
ஹைதராபாத்
ஒரு 5 நாள் போயிருந்தேன், அதில் மிஸ் ஆகிடுச்சு.
மிஸ் ஆயிடுச்சு. யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
ஜெயிக்க போகிற கட்சிக்கு ஓட்டு போட்டேன்.
ஜெயிக்க போகிற கட்சி.
கட்சிக்கு
நீங்கள் போட்ட கட்சி ஜெயிக்குமா? 100%?
ஜெயிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கும்னு நினைக்கிறேன்.
Okay okay. சில பேர் நோட்டாக்கு போடுறாங்க, அது போடுறது வேஸ்ட்டா இல்லை பெஸ்ட்டா?
இப்போ வேஸ்ட்டு. ஏன்னா இப்போ ரூல்ஸ் மாற்றிட்டாங்க. ரூல்ஸ் மாற்றினால இப்போதைக்கு அது வேஸ்ட்டு, அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போதைக்கு அது வேஸ்ட் நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து.
யாருக்காச்சும் அந்த ஓட்டை வேஸ்ட் பண்ணாமல் யாருக்காச்சும் நீங்கள் போடலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு கட்சிக்கு நீங்கள் போடலாம்.
ஏதாச்சும் ஓட்டு போட்டிங்களா?
காட்டிடுங்க அப்படியே கொஞ்சம். யாருக்கு போட்டீங்க?
சீமாக்கு தான் போட்டோம்.
சீமான் வின் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா விவசாயத்தை பற்றி போர் பண்ணியிருக்காங்க, அதனால எல்லாமே வின் ஆகும். ஏன்னா இது வரையிலும் எதுவுமே ஆட்சி சரியில்லை. இதுக்கப்புறம் ரன் ஆகிறது எதுக்கப்புறம் ரன் ஆகிறது எல்லாமே நல்லா இருக்கணும் ஃப்யூச்சரில். இதுக்கப்புறம் எந்த ஆட்சியும் சரியில்லை இது வரையிலும் நடந்தது எல்லாமே. அதனால் இதுக்கப்புறம் வர ஃப்யூச்சர் டென்ஸ் எல்லாமே பசங்கள்லாம் நல்லா இருக்கணும். இதுக்கப்புறம் வர ஸ்கீமும் நல்லா ஸ்கீமாக இருக்கணும். அதனால் சரின்னு சீமாக்கு ஓட்டு போட்டோம் சேஞ்ச் பண்ணி.
நம்ம இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்துருக்குது பர்சன்டேஜ். ஓட்டு நிறைய பேர் போடல. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
விருப்பம் இல்லாதவங்க யாருமே சரியில்லை.
ஏன்னா இது நம்ம ஜனநாயகம், நம்ம போட்டே ஆகணுமே.
போட்டே ஆகணுன்னா யார் என்ன செய்கிறாங்க, யாரும் ஒழுங்காக சரியாக செய்கிறதில்ல, யார் சொல்கிறத ஃபாலோ பண்ணுறாங்கன்றதால யாரும் சரியாக ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. எனக்கே காலையில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் எதுவுமே சரியாக வரல. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் ஓட்டு லிஸ்ட்டில் தேடி அதுக்கப்புறமா கரெக்டாக நான் கிடச்சதுனால தான் போட முடிஞ்சுது. லாஸ்ட் ஓட்டுமே நான் போடல, மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா லிஸ்ட்டில் எதுவும் பேர் வரல. அதுக்கப்புறம் இந்த வாட்டி கம்பல்சரி போட்டாகணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் 1 hour risk எடுத்து போட்ட ஓட்டு தான்.
ஸோ அவங்க ப்ராப்பராக எதுவுமே பண்ணுறது இல்லை. அப்போ நீங்களே தான் போய்
ப்ராப்பராக எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு நான் 151ல் தான் போய் பார்த்தோம். அங்கே எதுவுமே கரெக்டான லிஸ்ட்டு பார்த்துட்டு எதுவும் இல்லைன்ட்டாங்க. திருப்பி 152ல் போய் பார்த்தோம், அங்கேயும் எதுவும் சரியாக இல்லை. திருப்பி 158ல் போய் பார்க்க சொன்னாங்க, அங்கேயும் ப்ராப்பராக இல்லை. 154ல் போய் பார்த்தோம், அங்கேயும் ப்ராப்பராக இல்லை. திருப்பி வெளில போயிட்டு ஸ்லிப்பு நோட் பண்ணி அதை நோட் பண்ணி வாங்கிட்டு வரணுன்னாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு அண்ணா கிட்ட ஸ்லிப் கொடுத்து நோட் பண்ணி வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா 1 hour கழிச்சு ஓட்டு போட்டோம்.
ஓகேண்ணா.
இங்கே அண்ணா நகர் தான்.
அண்ணா நகரா? ஓட்டு போட்டாச்சா மேம்?
ஓட்டு போட்டாச்சு. வள்ளியம்மாள் ஸ்கூலில் போட்டோம்.
ஓகே. யாருக்கு மேம் ஓட்டு போட்டீங்க?
அது சொல்ல முடியாதுல்ல, அது டிஸ்கிரீட், அது எப்படி சொல்ல முடியும்?
யார் வின் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து தெரியலங்க. அதெல்லாம் வந்து
அது நம்ம சொல்லாமா மேம், சும்மா நம்மளோட கணிப்பு தானே மேடம்.
அந்த கணிப்பு அது நாங்கள் வந்து ஆமாம். பட் it still time இருக்குல்ல.
அவ்வளோதான் மேம், இன்னும் ஒரு கால் ஹவர் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
பட் நாங்கள் போனப்போ எங்கள் பூத்து தான் நாங்கள் ஒரே ஆள் ஸ்ட்ரெயிட்டாக போய் நான் ஓட்டு போட்டோம்.
ஃப்ரீயாக இருந்ததா மேம்?
ஃப்ரீயாக இருந்தது. என்னோட 53 வார்டு ஃப்ரீயாக இருந்தது. அதர் வார்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கூட்டம், நிறைய கூட்டமாக இருந்தது. லைனில் நின்று நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சது ஒரு ஓட்டு கூட தவறாமல் போட்டுட்ருக்கோம். ஏன்னா நான் வந்து இந்தியன் சிட்டிசனுங்கிறதுக்காக அந்த உரிமையை விட்டு கொடுத்துக்காம
சில பேர் நோட்டாக போடுறாங்க மேம், அது கரெக்டாக தப்பா மேம்?
அது அவங்கவுங்களோட விருப்பம் தானே.
ஓகே.
நாங்கள் போகும்போது க்ரௌட் அவ்வளோ ஒன்றும் இல்லை. And they had organised it well. So I think it will be, will see, let's see.
அப்படியே ஃபிங்கர் ஷோ your ப்ராப்பராக நடக்குதா மேம்? பூத்தில் எல்லாமே கரெக்டாக இருக்குதா?
I don't know. அவங்க கொடுக்குறது கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்? When they yeah, they are asking for the ID card. There was a Aadhaar card, everything they are asking. Yeah, they are asking. So we think it will be disciplined. Let's see.
Hi madam, எங்கேருந்து வந்துருக்குறீங்க மேம்?
Hi. Ayanavaram, Ezhumalai street.
Ezhumalai. ஓட்டு போட்டிங்களா?
ஓட் போட்டேன்.
யாருக்கு?
மக்கள் ஆட்சிக்கு தான்.
மக்கள் ஆட்சிக்கா?
ஆமாம்.
நீங்கள் போட்டவங்க வின் பண்ணுவாங்களா?
எதிர்பார்க்கப்படுகிறது.
எதிர்பார்க்கப்படு
மக்களுக்கு யார் நல்லது பண்ணுறாங்கன்றது யோசித்து அவங்களுக்கு போட்டிருக்கோம்.
அவருக்கு போட்டு. ஓகே. ஆட்சி மாற்றம் வருமா?
கண்டிப்பாக எதிர்பார்க்கப்படுது.
எதிர்பார்க்கப்படுகிறது.
நிறைய சேஞ்சஸ் வரும்.
ம் ம் ம்
Expected a lot.
ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள் மேடம். சேஞ்சஸ் உங்களுக்கு என்ன சேஞ்ச் பண்ணணும்?
மெயினாக பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும்.
ஓகே
அதாவது உலகத்தில் இந்தியா நாட்டுக்கு சமாதானம் வேணும்.
ஓகே.
அந்த சமாதானம் கிடைச்சாலே போதும். அந்த ஜாதி மத பிரச்சனை இல்லாமல், அப்புறம் ஹிந்து மணி ஹிந்துக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அதுதான் எதிர்பார்க்குறோம்.
ம் ம். சில பேர் நோட்டாவுக்கு ஓட் பண்ணுறாங்க மேம், அது கரெக்டாக
அது தப்பு. ஏன்னா நோட்டா வந்து அது அப்போ போட வேண்டிய அவசியமே இல்லையே.
போட வேண்டிய
ஓட்டுக்கே போகாமல் இருக்கலாமே. போடணுன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு போடணும்.
போடணும்.
நோட்டாக்கு போடுறது வேஸ்ட்டு. அவங்க அந்த உரிமையை அவங்க புறக்கணிக்கிற மாதிரி, ஓட்டுரிமையை புறக்கணிக்கிறது தான் நோட்டா.
ஓகே. பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது மேம் இந்த வாட்டி ஓட்டு போட்டவங்க பர்சன்டேஜ். அதை பற்றின
நிறைய பேர் போகல. இப்போ எங்கள் காம்பவுண்ட்லேயே ஒருத்தவங்க போகல.
ம் ம் ம்.
அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் என்ன ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்குறாங்க.
அது மாதிரி ஒரு 10 பேர் சொன்னால் எங்கே போகிறது?
ஆமாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம BulbMedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.